இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله مولانا العلي العظيم. கண்ணியமான அன்பார்ந்த இஸ்லாமிய உடன்பிறப்புகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பல சமூகங்களாக பல கோத்திரங்களாக இந்த பூமியிலே அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய நேரத்தில் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன் அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹு தாலா தெளிவாக குறிப்பிடுகின்றான், நாங்கள் உங்களை ஆண் சமூகமாகவும் பெண் சமூகமாகவும் நாம் உங்களை படைத்திருக்கிறோம். நா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில், பல கோத்திரங்களாக பல கிளைஞர்களாக பல பிரிவினர்களாக உங்களை நாம் உலகத்திலே படைத்திருக்கிறோம். இந்த படைக்கப்பட்ட இந்த சமூகம் எப்படி உலகத்திலே வாழ வேண்டும் என்பதையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு சொல்லி தந்திருக்கிறார். நாங்கள் பல கலைஞர்களாக உலகத்திலே படைக்கப்பட்டாலும் பல கோத்திரத்தினர்களாக நாம் உருவாக்கப்பட்டாலும் எம் மத்தியிலே ஒற்றுமையோடு சமூக உணர்வோடு நாம் வாழ வேண்டிய தேவை உள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த முறைமையை காட்டித் தருவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நபிமார்களை இந்த பூமியிலே அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தார். மனித சமூகம் எப்படி ஒரு ஒற்றுமையான சமூகமாக வாழ வேண்டும், தங்களுடைய கருத்துக்களை புரிந்துணர்வோடு அவர்கள் அதை செயல்படுத்தி இந்த சமூகம் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை உலகத்திலே வந்த அத்தனை நபிமார்களும் எமக்கு காட்டி தந்தார்கள். அந்த வகையிலேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தினுடைய இறுதி நபி, ஹாத்தமுன் நபியின், நபிமார்களுடைய இறுதியானவர்கள், முத்திரையாக வந்தவர்கள். அவர்கள் அழகான வாழ்க்கை திட்டத்தை எமக்கு காட்டி தந்தார்கள். தன்னுடைய அறுபத்தி மூன்று வருட கால வாழ்க்கையில் ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள். அந்த சஹாபாக்களுடைய சமூகம், அவர்கள் ஒரு எழுத வாசிக்க தெரியாத ஒரு உம்மி நபியாக இருந்தாலும் அந்த சஹாபாக்களும் அவர்களும் எழுத வாசிக்க தெரியாதவர்களாக இருந்தாலும் அந்த சமூகத்தை ஒரு அந்தஸ்துள்ள ஒரு சமூகமாக மாற்றினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஹ்னு உம்மத்துன் உம்மியா. அவர்களே சொல்கின்றார்கள், நாங்கள் எழுத வாசிக்க தெரியாத ஒரு சமூகம். நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்துக்கு மத்தியிலே நபியாக அனுப்பப்பட்டு அந்த சமூகத்தார்களை ஒரு சிறந்த ஒரு சமூகமாக உலகத்திலே உருவாக்கினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அவர்கள் சொல்வார்கள், ஒரு மாதத்திலே எத்தனை நாட்கள் இருக்கிறது என்பதாக கேட்கப்பட்டால் அவர்கள் சொல்வார்கள், அஷ்ஷஹ்ரு ஹாக்கதா வஹாக்கதா வஹாக்கதா. விரல்களை பத்து மூணு தடவைகள் பொத்தி பொத்தி காட்டுவார்கள். ஒரு வருடத்திலே ஒரு மாதத்திலே முப்பது நாட்கள் இருக்கிறது என்பதை சொல்ல தெரியாமல் அந்த விரல்களை அவர்கள் அஷ்ஷஹ்ரு ஹாக்கதா வஹாக்கதா வஹாக்கதா என்பதாக அவர்கள் தங்களுடைய விரல்கள் மூலமாக சைக்கிளை செய்வார்கள். அப்படியான ஒரு சமூகமாக வாழ்ந்த அந்த சஹாபாக்களுடைய சமூகத்தை ஒற்றுமையுள்ளவர்களாக, இன ஐக்கியப்பாடு உள்ளவர்களாக அந்த சமூகத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி காத்தார்கள். அவர்களின் மூலமாக இந்த உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியான உஸ்வத்தன் ஹசனா, ஒரு அழகிய முன்மாதிரி உள்ள வாழ்க்கை திட்டத்தை நமக்கு காட்டி தந்தார்கள். அந்த வகையிலே தான் இந்த சமூக ஒற்றுமை, நாம் இணக்கப்பாட்டுடன் வாழ வேண்டுமாக இருந்தால் எம்மத்தியிலே என்ன விடயங்களை நாம் கையாள வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள். அதிலே ஒன்று சொன்னார்கள், லா தபாகலு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவருக்கொருவர் உங்களுக்கு மத்தியிலே கோபம் குரோதம் கொள்ளாதீர்கள். இரண்டாவது சொன்னார்கள், வலா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள்.
மூன்றாவது சொன்னார்கள், வலா ததாபரு, உம்முடைய சமூகத்துக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி வரக்கூடிய நேரத்திலே நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி அதுக்கு முன்னின்று போராட வேண்டும், மாறாக நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடாதீர்கள். அதே போல சொன்னார்கள், வலா தகாத்தஉ, உங்களுடைய குடும்ப உறவுகளை நீங்கள் துண்டித்து பிரிந்து வாழாதீர்கள். இவைகளை சொன்னார்கள். இவைகளின் மூலமாகத்தான் ஒரு சமூகத்தினுடைய ஒற்றுமை அது குலைந்து போகக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே போல சொல்லிவிட்டு சொன்னார்கள், வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் சகோதரர்களாக உலகத்திலே வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். இஹ்வத்துல் இஸ்லாம், இஸ்லாமிய சமூகம், இந்த சமூக சிந்தனை உங்களிடத்தில் வர வேண்டும், சகோதரத்துவ வாஞ்சியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, எம் சமூகத்துக்கு மத்தியிலே வர வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் நாங்கள் சகோதரர்களாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுருக்கமாக சுட்டி காட்டினார்கள். அந்த வகையிலே தான் இன்னொரு விடயத்தை தொடர்ச்சியாக நபி அவர்கள் சொன்னார்கள், வலா யஹில்லு லி முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு அது ஆகுமானதாக இல்லை, ஐயஹ்ஜுர் அஹாஹு ஃபௌக ஸலாசின், மூன்று நாட்களுக்கு மேலால் ஒரு தன்னுடைய சகோதரனை வெறுத்து ஒதுக்கி நடப்பது அவருக்கு அது ஆகுமான விடயம் அல்ல என்பதை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே நாம் எமது சமூகத்துக்கு மத்தியிலே வாழக்கூடிய காலகட்டத்தில் எம் மத்தியிலே ஒற்றுமையை நாம் கையாள வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எம் மத்தியிலே தார்மீக கடமை, சமூகத்தினுடைய ஒற்றுமையை நாம் கடைபிடிக்க வேண்டிய தேவையுள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எம் மத்தியிலே இந்த ஒற்றுமை குலைந்து போகமாக இருந்தால் நாங்கள் உலகத்திலே பலமுள்ள சமூகமாக நாங்கள் வாழ மாட்டோம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பலம் உங்களிடத்திலே இழந்து விடுமாக இருந்தால் உலகத்திலே வரக்கூடிய சில சோதனைகள் பிரச்சனைகள் வரும். அந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் எந்த அளவு இருப்பீர்கள் என்று சொன்னால் வெள்ளத்திலே அடித்து வரக்கூடிய சருகுகளைப் போல இருப்பீர்கள். நீங்கள் அதிகமான சமூகமாக வாழ்வீர்கள். ஆனால் சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பல் அன்தும் கசீர், நீங்கள் உலகத்திலே சனத்தொகையிலே பார்க்கக்கூடிய நேரத்திலே அதிகமானவர்களாக இருப்பீர்கள். வலாக்கின்னக்கும் குஸாஉன் ககுஸாஇ சைல், வெள்ளத்திலே அடிபட்டு வரக்கூடிய சருகுகளைப் போல இருப்பீர்கள் என்பதாக சொன்னார்கள். அதன் மூலமாக எங்களுக்கு எந்த பிரயோசனமும் நாங்கள் அடைவது கிடையாது. எனவே அன்பார்ந்த கண்ணியமானவர்களே, இந்த சமூகம் உலகத்திலே நாங்கள் ஒரு தலை சிறந்த ஒரு சமூகமாக, ஒரு பலமுள்ள சமூகமாக நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டுமாக இருந்தால் எம் மத்தியிலே நாம் இந்த ஒற்றுமையை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்திலே நாம் ஒவ்வொருவரும் கரிசனை செய்து எமது வாழ்க்கையை, எமது சமூகத்தை ஒற்றியுள்ள ஒற்றுமையுள்ள ஒரு சமூகமாக கட்டி காப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் துணை புரிந்தல்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.